ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னா, தலைவன் வந்து மக்களுடைய நலனை மட்டுமே நோக்கமா வச்சிருக்கணும், எளிமையா இருக்கணும், வெளிப்படையான மனிதனா இருக்கணும், அறிவார்ந்த மனிதனா இருக்கணும். அந்த விதத்துல இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு நிச்சயமா விலை போகாத மனிதனாக அண்ணாமலை இருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால நான் அவரை வந்து ஆதரிக்கிறேன். இப்போ அண்ணாமலை தலைமையிலான ஒரு தமிழகத்துல ஒரு மாற்று அரசியல் வந்ததுன்னா நிச்சயமா இளைஞர்களுக்கு ஒரு நல்ல தொழில் வாய்ப்புகளை பண்ணுவாரு. ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து மேல வந்திருக்கார். அவருக்கு தான் வந்து மக்களுடைய மனநிலை தெரியும். இவர் வந்தாருன்னா நிச்சயமா அனைத்து தரப்பு மக்களுக்கும் நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்கு. தமிழகத்திற்கு என்னை பொறுத்தவரையில ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல இதுவரையில் ஒரு கிடைக்காத ஒரு தலைவராக நான் அண்ணாமலையை பாக்குறேன். கஷ்டப்பட்டு ஆட்டை வளர்த்து அவரை வந்து படிக்க வச்சு அந்த குடும்பத்துக்கு வந்து இன்னும் எதுவுமே பெருசா அவர் செய்யல, அவங்க அப்பா அம்மா இன்னும் பெருசா செய்யல. அதுக்குள்ள வந்து ஐபிஎஸ் ஆகி அந்த வேலையை பாதியில விட்டுட்டு மக்களுக்கு வராருன்னா அவருக்கு வந்து இதெல்லாம் தாண்டி சுயநலம்லாம் தாண்டி மக்களுக்கு வந்து ஏதாவது பெருசா செய்து செய்யணும், நேரடியா வந்து நம்ம சாதிக்கணும். தமிழகத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு அரசியல் போக்கு இருக்கு, அதை மாத்தணுங்கிறது என்னை பொறுத்தவரையில பேச்சையும் திறமையும் அந்த அந்த வேகமும் வீரியமும் அண்ணாமலைக்கு இருக்கிறதா நான் நம்புறேன். அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா சினிமா நடிகர் கிடையாது, ஒரு பெரிய அரசியல் பின்புலமும் கிடையாது. ஏன் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காருன்னா அவர் வந்து அடித்தட்டு மக்களுடைய இடத்துல இருந்து பேசுறாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகக்கூடிய முறை பாத்தீங்கன்னா அது ஒரு பால் பிரச்சனையா இருக்கட்டும், விவசாயிகளுடைய பிரச்சனையா இருக்கட்டும், மகளிருடைய பிரச்சனையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து பண்ண முடியுதுன்னா